अमृत वेला जो है वो मनन के लिए नहीं।
அமிர்த வேலையானது ஞான சிந்தனை செய்வதற்கான நேரம் அல்ல.
अगर हमारा कोई व्यर्थ संकल्प चलता है, मानो
நமக்கு மனதில் வீணான எண்ணங்கள் வருகிறது என்றால் இது பழைய ஜென்மத்தினுடைய ஏதோ ஒரு கணக்கு வழக்காக இருக்கலாம், அல்லது ஏதாவது பிரச்சனை வந்திருக்கும், அதன் ஆதாரத்திலே எண்ணங்கள் வரலாம். இல்லை நம் மூலம் ஏதாவது அவ்வாறான நிகழ்ச்சி நடந்திருக்கும். நாம் உறங்கும் பொழுது கூட அவ்வாறான விஷயங்கள் நமக்குள்ளே அடங்கி இருக்கின்றது. இதனால் வீணான எண்ணங்கள் வருகின்றது. மேலும் சேவைக்கான எண்ணங்களும் வருகின்றது. இப்படி செய்தோம், அப்படி செய்தோம், இருந்தாலும் நமக்கு சேவையிலே வெற்றி கிடைக்கவில்லை. இதற்காக பாபா கூறுகின்றார், எந்த நேரத்திலே எதை செய்ய வேண்டுமோ அதை மட்டும் நாம் செய்ய வேண்டும், சிந்திக்க வேண்டும். அப்போ அவ்வாறான நேரத்திலே சேவை பற்றிய எண்ணமோ வீணான எண்ணமோ அதற்கு நாம் இடம் கொடுக்கக்கூடாது. இதனால் முழு நேரமும் வீணாகிவிடும். அப்பொழுது அமிர்த வேளையிலே நமது நிலை எப்படி இருக்க வேண்டும் என்றால், பாபாவிடமிருந்து நான் கரண்ட் பெறுகின்றேன். முதலிலே நாம் ஆத்ம நிலையிலே நிலைக்க வேண்டும். ஆத்மா பாபாவோடு என்னுடைய தொடர்பு ஏற்பட்டுள்ளது. பாபாவிடமிருந்து கிடைக்கக்கூடிய சக்திகள் ஆட்டோமேட்டிக்காக நான்கு புறமும் பரவுகின்றது. கொடுக்கின்றேன், நான் கொடுக்கவில்லை என்ற இவ்வாறான எண்ணம் கூட தேவையில்லை. எக்ஸாம்பிள், லைட் ஹவுஸ் இருக்கிறது, அது இவ்வாறு நினைக்கிறது நான் லைட் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். ஆட்டோமேட்டிக்காக லைட் ஹவுஸிலிருந்து ஒளி பரவுகின்றது. போன்று நான் பாபாவிடமிருந்து சக்தியை பெறுகின்றேன். பெற்ற அந்த சக்தியானது ஆட்டோமேட்டிக்கலாக வாயுமண்டலத்திலே பரவுகின்றது. இந்த நேரத்திலே ஆத்மா பரமாத்மாவோடு நம்முடைய கனெக்ஷன், ரிலேஷன் மிகவும் ஆழமாக இருக்க வேண்டும். அவ்வளவுதான். வள்ளலாக இருந்து பாபா கொடுக்கின்றார், நானும் வள்ளலாக இருந்து நான்கு புறமும் அந்த சக்திகளை பரப்புகின்றேன். இவ்வாறான நிலை வேண்டும். அந்த நேரத்திலே நமக்குள் ஏதாவது வீணான எண்ணங்கள் வருகிறது என்றால், வீணான எண்ணத்தை நீக்குவதற்காகத்தான் அந்த நேரத்திலே ஞான சிந்தனை செய்ய வேண்டும். வீணான எண்ணங்கள் வரும்பொழுது அவ்வளவு வேகமாக வருகின்றது. அதை உடனே நாம் நிறுத்துவது, பிரேக் போடுவது என்பது கடினமான விஷயமாகும். வீணான எண்ணங்களை நீக்குவதற்கு சுப எண்ணங்களின் மூலமாகத்தான் அதை நாம் நீக்க முடியும். இருள் வரும்பொழுது நாம் சுவிட்ச் ஆன் செய்தவுடனே இருள் நீங்கி ஒளி வருகின்றது. அதே போன்று வீணான எண்ணங்களை நீக்குவதற்கு பாபா கொடுத்திருக்கக்கூடிய அநேக வரதானங்களையும் முரளியினுடைய உயர்ந்த கருத்துகளையும் நமக்கு நாமே நினைவு ஊட்ட வேண்டும்.
संकल्प की जगह पड़ने से व्यर्थ संकल्प खत्म हो जावे।
இவ்வாறு வீணான எண்ணங்கள் நீங்குவதன் மூலமாக அமிர்த வேளையிலே பாபாவிடமிருந்து சக்தி பெற்று பிறருக்கும் நாம் அளிக்க முடியும்.
अमृत वेला हमको खुद बल भर के दे।
தாதி குல்சார் அவர்களினுடைய அருமையான மகா வாக்கியம். ஓம் சாந்தி.